Hi, welcome to our YouTube channel. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, buymote Smart ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறது எப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட அப்ளைனர்கிட்ட லிங்க் வாங்கிக்கணும், சரிங்களா? நம்ம வந்து டைரெக்டாக ப்ளே ஸ்டோர்லாம் டவுன்லோட் பண்ணக்கூடாது. ஸோ உங்களோட அப்ளைனர்கிட்ட லிங்க் வாங்கிக்கணும். ஸோ அந்த லிங்க்லேயே இருக்கும் பாருங்கள் ரெஃபரல் கோடுன்னு. ஸோ இதை கிளிக் பண்ணி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அவங்க டவுன்லைனில் வந்துடுவீங்க. ஸோ அதனால் வந்து நீங்களாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ப்ளே ஸ்டோரில் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி உங்களோட அப்ளைனருக்கு கீழே வர முடியாது, ஓகேங்களா? ஸோ அந்த லிங்க்கு யூஸ் பண்ணி நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ரெஃபரல் லிங்க்கோட அந்த நேம் போட தேவையில்லை. இதிலே இருக்குது பாருங்கள், ரெஃபரலோட NDYன்றது தான் அந்த ரெஃபரல் லிங்க்கு. ஸோ இதை நீங்கள் டைப் பண்ண தேவையில்லை. உங்களோட ஸ்பான்சர்கிட்டேருந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து வந்துடும், சரிங்களா? ஸோ கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஆப் ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா அம்புக்குறி போட்டு ரவுண்ட் பண்ண இடத்த டிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஆப்ஷன் உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இந்த இடத்துல நீங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் கொடுங்க. மேக்ஸிமம் வந்து SBOக்குள்ளே கொடுத்த நம்பர் கொடுக்குறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும், சரிங்களா? ஸோ அதை கொடுத்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா ஓடிபி வந்து உங்களோட அந்த மொபைலுக்கு ரிசீவ் ஆகும், ஓகேங்களா? ஸோ ரிசீவ் ஆன உடனே அந்த ஓடிபி 4 டிஜிட்டில் இருக்கும். ஸோ அதை வந்து இந்த இடத்துல ஃபோர்த்து ஸ்டெப்பாக இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரு பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்தாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆப்ஷன் ஆகும். ஃபஸ்ட்டு நேமில் உங்கள் நேமும் லாஸ்ட்டில் வந்து உங்களோட இன்சியல் போட்டுக்கோங்க. உங்களோட மொபைல் நம்பர் இங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ உங்களோட அந்த ரெஃபரல் கோடு வந்து உங்களோட அப்ளைனருது இந்த இடத்துல வந்துடும், சரிங்களா? இங்கே நீங்கள் எதுவுமே எடிட் பண்ண தேவையில்லை. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கனாவே இந்த லிங்க் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா அதை சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான் ஷோ ஆகும், சரிங்களா? திரும்ப நீங்கள் என்ன பண்ணுங்கள், அக்கௌண்ட்ன்றதை கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? இது எதுக்காக அப்படின்னா உங்களோட ரெஃபரல் லிங்க் எடுக்கணும் இல்லையா? ஸோ எடுத்து உங்களோட டவுன்லைனருக்கு கொடுக்கணும். ஸோ அதுக்காக. ஸோ அதை கிளிக் பண்ணுறீங்க. ஸோ இந்த இடத்துல அம்புக்குறி போட்டிருக்கோம் இல்லையா, இதை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு லிங்க் வந்து அந்த இடத்துல ஜென்ரேட் ஆகும். ஸோ அடுத்த ஸ்டெப்பில் உங்களுக்கு அதை பார்க்கலாம், சரிங்களா? ஸோ எட்டாவது ஸ்டெப்பாக நீங்கள் ஷேர் டு your friends இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிங்க அப்படின்னா அந்த லிங்க் வந்து நீங்கள் ஷேர் பண்ண முடியும் டைரெக்டாக. வாட்ஸ்அப், டெலிகிராம், ஸோ எதுலனாலும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க அதை கிளிக் பண்ணி அவங்க ரிஜிஸ்டர் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு டவுன்லைனில் அவங்க வர மாதிரி, சரிங்களா? அடுத்தது நைன்த்து என்ன அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ரிஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு வந்து அந்த அக்கௌண்ட்டில் போனீங்க அப்படின்னா my reward பாயிண்ட்ஸ்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் வந்து 200 பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகும். ஸோ அமௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒர்த்தபிள் 50 ருபீஸ், ரைட்டுங்களா? ஸோ இது எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 4 பாயிண்ட்ஸ் சேர்ந்தது 1 ருபி, சரிங்களா? ஸோ 5 into 4 200. ஓகேங்களா? ஸோ இந்த கேல்குலேஷன் நம்மளுக்கு வரும். ஸோ ஒவ்வொருத்தரும் நீங்கள் ரெஃபர் பண்ணுறது மூலியமாகவும் உங்களுக்கு சம் ரிவார்ட் பாயிண்ட்ஸ் ஆட் ஆகும். ஸோ இந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸை யூஸ் பண்ணி நம்ம buymote Smartல ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ மொபைல் ரீசார்ஜு அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது ஒவ்வொன்றும் எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத நோட்டீஸ் போர்டில் நம்மளுக்கு கிளியராக கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ thank you for வாட்சிங்.